நடிகர் விஜய் துவங்க இருக்கும் அரசியல் கட்சியின் பெயர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் விஜய். தற்போது காட் படத்தில் நடித்து வருகிறார். விஜய் மக்கள் இயக்கம் மூலம் தொடர்ந்து பல்வேறு சமூக நற்பணிகளை செய்து தற்போது முழுவீச்சில் அரசியலில் நுழைய முடிவெடுத்து விட்டார். அநேகமாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் அவர் நடித்து வரும் காட் திரைப்படம் தான் விஜயின் கடைசி படமாக இருக்கும் என்கிற பேச்சும் பரவலாக கோலிவுட்டில் அடிபட்டு வருகிறது. மறுபுறம் தன் அரசியல் கட்சியை பதிவு செய்யும் பணிகளை மேற்கொண்டு வருகிறார் விஜய். வருகிற பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியை பதிவு செய்ய திட்டமிட்டுள்ளாராம். இந்த நிலையில் நடிகர் விஜய் தனது கட்சிக்கு என்ன பெயர் வைத்துள்ளார் என்கிற தகவல் கசிந்துள்ளது. அதன்படி அவர் தமிழக முன்னேற்றக் கழகம் என தனது அரசியல் கட்சிக்கு பெயரிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக அதிமுகவுக்கு போட்டியாக விஜய் தொடங்க உள்ள இந்த தமுக கட்சி எந்த அளவுக்கு வளர்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.